ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சுவையான தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வானிலையில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து தீயக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2, காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காயை நான் துருவி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு தேங்காய். இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விடலாம். முந்திரி பருப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடலை பருப்பு சேர்க்கும் போதே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for.